Chennai நீலாங்கரையில் pon manickavel வீட்டில் நடைபெற்று வந்த சிபிஐ சோதனை நிறைவு பெற்றிருக்கிறது. சோதனை நிறைவு பெற்றதை அடுத்து அவருடைய வீட்டிலிருந்து சிபிஐ அதிகாரிகள் புறப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், முழுமையாக இந்த சோதனை நிறைவு பெற்றிருக்கிறதா? இதற்கு பிறகு கிடைக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் மீண்டும் சோதனை நடக்கும் என்ற தகவல்கள் ஏதேனும் சொல்லப்பட்டிருக்கா?
சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக இருந்து ஓய்வு பெற்ற pon manickavel வீட்டில் காலை முதல் சிபிஐ அதிகாரிகள் பத்துக்கும் மேற்பட்டோர் சோதனை மேற்கொண்டார்கள். சுமார் ஏழு மணி நேரத்துக்கு மேல் நடைபெற்ற இந்த சோதனையானது தற்போது நிறைவடைந்திருக்கிறது. சிபிஐ அதிகாரிகள் pon manickavel மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்து தற்பொழுது இந்த சோதனையை மேற்கொண்டிருக்காங்க. குறிப்பாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் டிஎஸ்பியாக இருந்த காதர் பாட்சா உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். குறிப்பாக தன்னை ஒரு பொய்யான வழக்கில் pon manickavel கைது செய்திருப்பதாகவும், அதாவது சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் இருக்கக்கூடிய கடத்தல்காரர்களாக இருந்த தீனதயாளனுக்கு உடந்தையாக இருந்து தன் மீது பொய் வழக்கு பதிவு செய்திருப்பதாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தை அவர் நாடியிருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் இது குறித்து சிபிஐ விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பித்தது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் pon manickavel தவறு செய்திருக்கிறாரா அல்லது சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் டிஎஸ்பியாக இருந்த காதர் பாட்சா தவறு செய்திருக்கிறாரா என்பதை உரிய விசாரணை நடத்தி இதில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. ஏறக்குறைய ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக சிபிஐ விசாரணை நடத்தி வந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு pon manickavel மீது நேரடியாகவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை அடுத்து நீதிமன்றத்துடைய உத்தரவை பெற்று நீலாங்கரையில் இருக்கக்கூடிய பொன்மாணிக்கவேலுடைய வீட்டில் காலை முதல் சிபிஐ அதிகாரிகள் பத்துக்கும் மேற்பட்டோர் இந்த சோதனையை மேற்கொண்டாங்க. குறிப்பாக காதர் பாட்சா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் சர்வதேச சிலை கடத்தல் மன்னனாக இருந்த சுபாஷ் கபூரோடு பொன்மாணிக்கவேலுக்கு தொடர்பு இருக்கிறது, அவரை காப்பாற்றுவதற்கு இவர் முயற்சி செய்திருக்கிறார், தீனதயாளனுக்கு இவர் உடந்தையாக இருந்திருக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் வைத்திருந்த நிலையில் அது குறித்தெல்லாம் இந்த விசாரணையை காவல்துறை pon manickavel சிபிஐ அதிகாரிகள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த விசாரணை ஏழு மணி நேரத்துக்கு பின்பு நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் சில ஆவணங்களும் சிபிஐ அதிகாரிகளால் அவருடைய வீட்டிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த சிபிஐ சோதனை மற்றும் விசாரணை குறித்து pon manickavel செய்தியாளர் சந்தித்து விளக்கமும் இருக்கிறார். அபிநயா.
ஓய்வு பெற்ற ig pon manickavel வீட்டில் சிபிஐ சோதனை நடைபெற்று வந்த நிலையில் தற்பொழுது அது நிறைவு பெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோகுல்.